Hello, Grandma's Time Mallika Vijayakumar அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி வந்து என்னுடைய பர்த்டே. என்னடா இப்போ தானே ஒரு பர்த்டே அப்படின்னு சொல்லி ஒன்று கொண்டாடினாங்க, திருப்பியும் அந்த மாதிரி கொண்டாடுறாங்களேன்னு பார்க்கிங்களா? அன்றைக்கி வந்து நட்சத்திர பிறந்த நாள். இன்றைக்கி தான் என்னுடைய டேட் ஆஃப் பர்த் படி பிறந்த நாள். நாங்கள் வந்து தண்டேலிக்கு போயிட்டு அங்கேருந்து தார்வார் போய் ஷாப்பிங் பண்ணணும் அப்படின்னு சொன்னபோது என்னால் அங்கே சேரீ வாங்க முடியலை, முடியாமல் வந்துட்டேன். அதை அந்த சமயத்தில் அதை மனசில் நினச்சிட்டு என்னுடைய தம்பி தற்சமயம் அதை எங்கே கிடைக்கிது என்ன ஏது அப்படின்னு கூகுளில் தேடி கண்டுபிடிச்சி எனக்கு அங்கேருந்து சாரியை வரவழைச்சி இதோ கொடுத்துருக்கான். அந்த சாரீ தான் இன்றைக்கி நான் கட்டியிருக்கேன். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இது பேர் இதுதான் தார்வா காட்டன் சாரீ. இதில் என்னெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இதனுடைய சிறப்பு அம்சங்கள்லாம் கவனிச்சிங்களா? சாரீ அழகாக வைலட் கலரில் இருக்குது. அதில் பட்டு புடவை மாதிரி பார்டர் இருக்குது. ஆனால் இது வந்து காட்டன். அதில் வந்து ரொம்ப அழகாக ஒரு யானை மாதிரி ஒரு பூ போட்டிருக்கு. அதுக்கப்புறம் தேர் மாதிரி, இந்த பார்த்தீங்களா தேர், யானை தேர், இந்த இந்த பக்கம் ஒரு தேர், அந்த மாதிரியெல்லாம் போட்டு ரொம்ப அழகாக அம்சமாக இருக்குது. அதுக்கு மேட்சாக ஒரு ப்ளவுஸ் வேறு என் தம்பி மனைவி வாங்கி கொடுத்துருக்கா பாருங்களேன். அதில் என்னென்ன கலர்ஸ்லாம் இருக்கோ அதெல்லாம் பார்த்து பார்த்து வாங்கி எனக்காக கொடுத்து அனுப்பிச்சிருந்தா. இந்த ப்ளவுஸை வந்தவுடனே என்னுடைய வீட்டில் குடியிருக்கிற ராதா கிருஷ்ணன் வந்து அழகாக அதை தைச்சி கொடுத்துட்டாரு. எவ்வளவு சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? இதுக்கு மேட்சாக எனக்கு அழகான ஒரு நெக்லஸும் கிடச்சிது. இது வந்து நான் போன வருஷம் எழுபதாவது எழுபது முடிஞ்சு எழுபத்தொன்னாவது பிறந்தநாள் வரும்போது கொண்டாடின போது வாங்கிய மாலை தான் இது. அந்த மாலை இதுக்கும் அவ்வளவு சூட்டாக இருக்குது. அதனால தான் நான் இதை போட்டுருக்கேன். சரி, எல்லா பெரியவங்க எல்லாருக்கும் என்னுடைய நமஸ்காரங்கள். என்னுடைய சிறியவர்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.